Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா rain update தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு அப்டேட் போட்டிருந்தேன், rain update. இது வந்து அது வந்து கடையம் பகுதியில் குற்றாலம் தென்காசி கடையம் பகுதி rain update போட்டிருந்தேன். இது என்ன அப்டேட் அப்படின்னா அம்பை பாபநாசம் விகேபுரத்தில் இருக்கிற rain update இது. இது வந்து இன்றைக்கி எங்களுக்கு மெசேஜ் வந்தது, கடனாநிதி ராமநதி டேம்லேருந்து எங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கன அடி நீர் தாமிரபரணி ஆற்றில் திறந்து விடுறதுனால இங்கே வந்து வெள்ளப்பெருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே இது எந்த இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பாபநாசத்தில் டானா பகுதி, திருவள்ளூர் நகர்.
ஆட்டோமேட்டிக் ஆயிரும்.
இது அந்த டானா பகுதியில் பாபநாசத்துலேருந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அது எங்கே வந்திருக்கு அப்படின்னா அந்த விகேபுரம் ஊர் வழியாக இந்த மாதிரி ரோடில் தான் இந்த தண்ணியெல்லாம் வந்துட்டுருக்கு.
கவுன்சிலர்னா அங்கே இருக்காரு, உள்ள போ போக முடியாது.
இது வந்து திருவள்ளூர் நகர், டானா சைட்லேருந்து திருவள்ளூர் நகர் ரோடு சைடில் இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு.
வீட்டுல லைன் போக முடியும் ஆகிட்டு வீட்டுல ஆகிட்டோம்.
நல்ல வேளை செல்ஃபி எடுன்னு சொல்லாம போனியா? அது என்னைக்காவது என்ன வரும்?
கவுன்சிலர் மாமாங்க
சும்மா இரு, நான் பேசி நான் தான் கெட்ட பேர் வாங்குவேன். பார்த்தீங்களா?
மாமா பாருங்க, ரொம்ப பாருங்க மாமா, எல்லாம் வரையட்டும்.
நீங்க எல்லாரும் தப்பிச்சிட்டீங்க. நான்
ரொம்ப வீட்டு வந்து கம்மா உள்ள இறங்குனாங்க, ஆள் ஆள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க எங்க எல்லாம் இங்க கிடங்கு இருக்குல்ல, யார் வீட்டுல இருந்து இறங்குதாவோ?
அந்த உள்ள இறங்குனாங்க பாருங்க, ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தென்காசி சைடில் குற்றாலம் ஃபேமஸ், அதை மாதிரி அம்பை சைடு வந்து பாபநாசம் ரொம்ப ஃபேமஸான இடம். இது வந்து பாபநாசம் திருவள்ளூர் நகரில் இருக்கிற வீடு பாருங்கள். வீட்டுக்குள்ளே இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இதுதான் இன்றைக்கான rain update.
எப்படி போகுது பாரு வெள்ளமா.
திருவள்ளூர் நகர்லேயும் இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. அந்த தாமிரபரணி அதில் வந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக வந்திருக்கு. மழையும் அதிகமாக பெஞ்சிருக்கிறதுனால டேம் இதாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தண்ணி எல்லாம் திறந்து விட்டுருவாங்க. தாழ்வான பகுதியில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தண்ணி அதிகமாக தேங்கியிருக்கு. மலை அடிவாரத்தில் அந்த அணை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருக்குது.
எடுத்தாச்சு, எத்தனை தடவை எடுக்க?
இது வந்து திருவள்ளூர் நகர் அம்பை பாபநாசத்தில் இருக்கிற ஊர் இது.
இங்க வீட்டுக்கு முன்னாடி படி படிச்சுட்டு படிச்சுட்டு
இங்கே இந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக வந்திருக்கு. ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு கீழே எல்லாமே.
அப்படியே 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 தண்ணி அப்படியே.
இது வந்து அம்பை சைடில் இருக்கிற பாபநாசத்தில் இருக்கிற rain update இது. அது பக்கத்தில் இருக்கிற டேம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு திறந்து விட்டுருக்காங்க அப்படின்னு. இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்குது. அதனால் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா டேம் எல்லாத்தையுமே திறந்து விட்டுருவாங்க.
அதுக்கடுத்து வந்து டேம் எப்படி திறக்கிறாங்கங்கிறத போன வாட்டி ஒரு லாஸ்ட்டில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் போன வருஷம் நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை நான் லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நான் வந்து அதை ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக பெருகி இருக்குது. இதுதான் டேம் திறக்கக்கூடிய வீடியோ. மழை நேரத்தில் போன வாட்டி நான் இந்த ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். டேமை இந்த மாதிரி தான் திறக்கிறாங்க. தண்ணி திறந்து விடுற வீடியோ இது. பாருங்கள், இந்த அளவுக்கு வெள்ளம் தண்ணியை திறந்தாங்க அப்படின்னா தண்ணி இந்த அளவுக்கு அதிகமாக வர்றதுனால இந்த தாழ்வான பகுதியில் எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னா தண்ணி அதிகமாக வருது. அவ்வளோதாங்க. Thank you.